Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அன்பார்ந்த கடக ராசி, கடக லக்ன, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான அக்டோபர் 2025 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் சந்திரன் ஒரு தினக்கிரகம். உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடமான தனுசில் இருக்க மாதம் பிறக்கிறது. எனவே உங்கள் உடல்நிலையில் சிறிது கவனம் தேவை. 2 கூடிய சூரியன் மாதம் முதல் பகுதியில் 3ஆம் இடமான கன்னியிலும் பிற்பகுதியில் 4ஆம் இடமான துலாத்தில் நீச்சமாகிறார். எனவே அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாத முற்பகுதி நன்மையை தரும். பணவரவு ஏற்ற இறக்கம் உள்ளதாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் முன்னுக்கு பின் முரண்படலாம். 3, 12 கூடிய புதன் 4ஆம் இடமான துலாத்தில் மாத பெரும்பகுதியிலும் மாத இறுதியில் 5ஆம் இடமான விருச்சிகத்துக்கும் செல்கிறார். எனவே மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் நினைத்த இடத்தில் விரும்பிய பாடத்தை படிக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். உயர்கல்வியோ ஆராய்ச்சி கல்வியோ விரும்பிய இடத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்கும் மாணவர்களுக்கு அதற்கான விசா போன்றவைகள் எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். ஆனால் விரயங்களும் அலைச்சல்களும் இருக்கவே செய்யும், தவிர்க்க முடியாது. 5, 10 கூடிய செவ்வாய் மாதம் முதல் பகுதியில் 4ஆம் இடமான துலாத்திலும் மாத கடைசியில் 5ஆம் இடமான விருச்சிகத்திற்கும் செல்கிறார். எனவே குழந்தைகள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் மேன்மையே. உத்தியோகம் செய்யும் இடத்தில் உங்கள் செயல்திறனுக்கும் கடின உழைப்புக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். வேலை மாற்றம் விரும்புவோருக்கு வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதேபோல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும் வாய்ப்பும் அதிகம். 6, 9 கூடிய குரு 12ஆம் இடமான மிதுனத்தில் இருந்து ராசியான கடகத்துக்கு வந்து அதிச்சார கதியில் உச்சமாக சஞ்சரிக்கிறார். குரு பார்வை 5ஆம் இடமான விருச்சிகம், 7ஆம் இடமான மகரம், 9ஆம் இடமான மீனத்தில் விழுகிறது. எனவே குழந்தைகள் பல வகையிலும் மேன்மை அடைவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடையக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகும். மன மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும்.
நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர், உதவி செய்வர். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். இதுவரை 12ஆம் இடமான மிதுனத்தில் இருந்து விரயங்களையும் அலைச்சல்களையும் கொடுத்து கொண்டிருந்த குரு இப்போது ஜென்மராசிக்கு வந்தாலும் உச்சமாவதால் உங்களுக்கு நன்மையே செய்வார். 4, 11 கூடிய சுக்கிரன் 3ஆம் இடமான கன்னியில் நீச்சமாகவும் நீச்சபங்கம் அடைந்தும் சஞ்சரிக்கிறார். எனவே சுக சௌகரியங்களில் சிறிது இடைஞ்சல்கள் வரலாம். வீடு, மனை, வாகன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தாயின் உடல்நிலையிலும் கவனம் தேவை. நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேற தடை தாமதங்கள் இருக்கலாம். லாபங்கள் கைக்கு கிடைப்பதிலும் தாமதங்கள் இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பது கடினம். பெண்களின் தேவைகள் பூர்த்தியாக போராட வேண்டி இருக்கும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் கடினமாக முயற்சி செய்து முன்னேறுவர். கலைத்துறையினருக்கு அவ்வளவு சாதகமான மாதம் இல்லை. திருமணங்கள் ஏற்பாடு செய்து நடத்த உகந்த மாதமும் இல்லை. காதல் வாழ்க்கை கரடு முரடாக இருக்கும். விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். எட்டில் இருக்கும் சிம்மகேத்துவாலும் எட்டில் இருக்கும் கும்பராகுவாலும் சஞ்சலங்கள் குழப்பங்கள் ஏற்படலாம். ராகு கேதுக்களால் ஏற்படும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். 7, 8 கூடிய சனி 9ஆம் இடமான மீனத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. சனி பார்வை 11ஆம் இடமான ரிஷபம், 3ஆம் இடமான கன்னி, 6ஆம் இடமான தனுசில் விழுகிறது. நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறுவதில் சிறிது இடைஞ்சல்கள் இருக்கலாம். லாபங்கள் கைக்கு கிடைப்பது தாமதமாகலாம். மூத்த சகோதரர்கள் ஒரு சமயம் இருந்தது போல் ஒரு சமயம் இருக்க வாய்ப்பில்லை. இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பது கடினம். முயற்சிகள் வெற்றியாக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். உங்கள் தைரியம் வீரியம் மேலோங்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுப்பதோ வாங்குவதோ இந்த நேரத்தில் நன்மை தராது. பிறைசூடிய சிவபெருமான் வழிபாடும் விநாயகர் துர்க்கை வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 3, 4, 31. தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.